Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
வெளிப்படுத்தல் 1:6, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் என்னவா உண்டாக்கின? ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின. எல்லாரும் சொல்லுங்க, ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின. ஆக்கின. பாருங்க, ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையாக சொல்லி, he has made us. Made usனா he will make us இல்லை, இனிமேல் ஆக்குவார்னு இல்லை, ஆக்கின. அப்போ நான் சொல்லுகிறேன், வேதத்தின் ஒரு அபார சத்தியம் என்னவென்றால், பாவங்களற நாம் கழுவப்பட்டோம் என்பது மட்டுமல்ல, சபைகளில் வெறும் இதை தான் போதித்து அதோடு நிறுத்திடுறாங்க பாருங்க, அதான் பிரச்சனைங்க. பாவங்களற கழுவப்பட்டிருக்கிறாங்க, ஆனால் தோல்வி வாழ்க்கையில் எந்த விதமான வல்லமையும் இல்லை. பிசாசு ஏறி தலையில் போட்டு அமுக்குறான் அவங்கள. அவர்களுக்கு மேலே பிசாசு ஏறி உட்கார்ந்து ஒரே பிரச்சனை பண்ணுறான். இவர்கள் எந்த அதிகாரத்தையும் செலுத்துறது கிடையாது. எல்லா சூழ்நிலைகளும் அடிமையாக இருக்கிறாங்க. தங்களை ஒன்றில்லாதவர்கள் போல் நினைக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் பாவங்களற கழுவப்பட்டோம் என்கிறதை போதிக்கிறார்கள், ஆனால் ராஜாக்களும் ஆக்கி இருக்கிறார் என்பதை போதிக்கிறதுக்கு இன்றைக்கு இடங்கள் கிடையாது. அதுதான் இங்கே பிரச்சனை. ராஜாக்கள் ஆக்கி இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, ராஜாக்கள் ஆக்கி இருக்கிறார். அப்போ நான் சொல்லுகிறேன், இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் ராஜாக்கள் இருக்கீங்களா? என்ன அவ்வளோ சர்வசாதாரணமாக சொல்றீங்க? இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் ராஜாக்கள். சாம் செல்லதுரைங்கிறவர் பிரசங்கியார் இல்லை, முதல்ல ராஜா, அப்புறம் பிரசங்கம் பண்ற ராஜா. அப்ப ராஜாக்களை ஆக்கி இருக்கிறார் பாருங்க. இதை உணர வேண்டும். இது ஏதோ ஒரு சாதாரண ஒரு காரியம் அல்ல. ராஜாக்கள் ஆக்கி இருக்கிறார். ராஜாக்கள்னா அந்த காலத்தில் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணினார்கள். ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள் மற்றும் ஆசாரியர்கள் அபிஷேகம் பண்ணாங்க. எதுக்கு? தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் சொல்லும்படியாக, ஆசாரியன் பரிந்து பேசும்படியாக, ஜனங்களை தேவனிடத்தில் கொண்டு வரும்படியாக, ஜனங்களுக்கு பாவ மன்னிப்பை பெற்று தந்து பலியிட்டு அந்த ரத்தத்தை கொண்டு போய் செத்தி அதெல்லாம் பண்ணும்படியாக, தீர்க்கதரிசி வெளிப்பாட்டை பெற்று அந்த வெளிப்பாட்டை ஜனங்களுக்கு அறிவிக்கும்படியாக, இதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். மூன்றாவதாக ராஜாக்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். எதுக்கு? அதிகாரம் செலுத்தும்படியாக அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். நான் சொல்லுகிறேன், இந்த மூன்று அபிஷேகமும் இயேசுவின் பேரில் இருந்தது. இயேசுவின் பேரில் இருந்த அபிஷேகம், இந்த மூன்று அபிஷேகமும் இருந்தது. அளவில்லாத விதத்தில் தேவன் தம்முடைய ஆவி அவருக்கு தந்திருந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்லிமிட்டடாக கொடுத்திருந்தாராம். Without measure the Holy Spirit was given to him என்று இருக்கிறது. ஆகவே எந்த அளவும் இல்லாமல் இந்த தீர்க்கதரிசியாய் இருப்பதற்கும் ஆசாரியராய் இருப்பதற்கும் ராஜாவாக இருந்து அதிகாரம் செலுத்துவதற்கும் இயேசுவுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அதனால தான் காற்றையும் கடலையும் பார்த்து அமைதியாயிரு, இறையாதே என்று சொல்லுகிறார். ஏன்னா இவர் ராஜா, இந்த காற்றுக்கும் கடலுக்கும் ராஜா, இந்த கடலில் உள்ள மீன்களுக்கு ராஜா. வலையை போடுன்றார். அவன் சொல்றான், மீனே இல்லைங்க, நான் மீன் பிடிக்கிறாள் எனக்கு தெரியும், இல்லைங்கிறான். சொல்ற போடு இருக்கின்றாரு ராஜா. இந்த ராஜா கட்டளை இட்டோன்னு அந்த சுத்து வட்டத்தில் இருந்த அத்தனை மீன் வந்து இந்த வலையை நிரப்புகிறது. ராஜா இவர். அவர் கட்டளையிடுகிறார், வியாதியை போ என்று சொல்றார், போகிறது. பிசாசில் விரட்டுகிறார், அலறி கொண்டு ஓடுகிறது. ராஜா. எத்தனை பேர் சொல்றீங்க நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு ராஜான்னு சொல்லி? ராஜா மட்டுமல்ல, தீர்க்கதரிசி, தேவனுடைய சத்தியங்களை குறித்த வெளிப்பாடு அவருக்கு உண்டாயிருக்கிறது. அவர் ஒரு ஆசாரியர். பலியாகி அந்த பலியின் ரத்தத்தை தேவனிடத்தில் சமர்ப்பித்து நமக்காக பாவ மன்னிப்பை பெற்று தந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டு பலது பாரசத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறவர். இந்த மூன்று அபிஷேகமும் அவர் பேரில் இருந்தது. ஆகவே நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு சபைக்கு வந்து கிடைத்திருக்கிற அபிஷேகம், இன்றைக்கு சபைக்கு வந்து கிடைத்திருக்கிற இந்த சால்வை, இயேசுவிடத்தில் வந்து கிடைத்திருக்கிற சால்வை நாம் என்னவா இருக்கிறதுக்கு வந்து கிடைச்சிருக்கிறது? வெறும் ராஜாவா மட்டுமல்ல, தீர்க்கதரிசியாகவும் ஆசாரியராகவும் ராஜாவாகவும் இருக்கும்படியாக, தீர்க்கதரிசிகளாயிருந்து ஒரு வெளிப்பாட்டின் மக்களாக இருப்பதற்கு ஒரு அபிஷேகம் நம் பேரில் வந்திருக்கிறது. ஆசாரியர்களாயிருந்து பரிந்து பேசி மற்றவர்களை தேவனிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிற அந்த அபிஷேகம் நமக்கு உண்டாயிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதிகாரத்தை செலுத்தக்கூடிய அபிஷேகம் நமக்கு உண்டாயிருக்கிறது. இருக்கீங்களா? அப்போ நீங்களும் நானும் ராஜாவாக இருக்கிறோம். திருப்பவும் ரோமர்கள் நிருபம் 13ஆம் அதிகாரம். இதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இது வேத வசனத்தின் ஒட்டுமொத்த காரியங்களை எடுத்து அப்படியே காண்பிக்கிறேன், எப்படி இந்த அதிகாரம் நமக்கு வந்திருக்கிறது, இது எப்பேற்பட்ட அதிகாரம் என்று. ரோமர் 13:1 எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. இது சிவில் அத்தாரிட்டிஸை பற்றி பேசுகிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா அதிகாரத்தை பற்றியும் பேசுகிறது. ஆனால் பொதுவாக இது சிவில் அத்தாரிட்டிஸை பற்றி தான் பேசுகிறது என்று அப்படி எடுத்துக்கொள்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் உலகத்தில் இருக்கிற எல்லா அதிகாரம், அதாவது அதிகாரம் என்பதை குறித்து பொதுவாக சில கருத்துக்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு அதிகாரமும் தேவனாலே அன்றி கிடையாது. எல்லா அதிகாரமும், all authority originates from God. எல்லா அதிகாரமும் தேவனால் உண்டாயிற்று. அப்போ நீங்கள் அரசாங்கத்தில் ஒரு அதிகாரியாக இருந்தால், ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தால், நீங்கள் தேவனால் அதிகாரம் பெற்ற ஒரு மனுஷன். அதை காண்பிக்கிறேன் பாருங்க. அடுத்த வசனம், ஆதலால் அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்கிறார்கள். உலகத்தில் அதிகாரத்துக்கு எதிர்த்து நின்று பார்த்தீங்களா? நடக்காது.
சட்டத்துக்கு கட்டுப்பட வேண்டியதாக இருக்குது, அதிகாரிகளுக்கு கட்டுப்பட வேண்டியதாக இருக்குது இல்லையா? மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கல்ல துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாக இருக்கிறார்கள். தப்பு செய்யலனா பயம் இல்லை, தப்பு செய்தவர்களுக்கு தான் பயம். ஏனென்றால் துர்க்கிரியைகளுக்கு தான் அவர்கள் பயங்கரமாக இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, கெட்ட ஆட்களுக்கு அவர்கள் பயங்கரமாக இருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமென்றால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். யார் தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான்? ஒரு போலீஸ் அதிகாரி எடுத்துக்கொள்ளுங்க, தேவ ஊழியக்காரனாய் அந்த போலீஸ் அதிகாரி இருக்கிறார். ஒரு நீதிபதி எடுத்துக்கொள்ளுங்கள், தேவ ஊழியக்காரனாய் அவர் இருக்கிறார். ஒரு அரசு அதிகாரி எடுத்துக்கொள்ளுங்க, அவர் தேவ ஊழியராய் அவர் இருக்கிறார். அதே போல் ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜரோ ஒரு மேனேஜிங் டைரக்டரோ எடுத்துக்கொள்ளுங்க, தேவனுடைய ஊழியக்காரராய் அவர் இருக்கிறார். சகலவித அதிகாரங்களும் அதோடு நிறுத்திடக்கூடாது, சிவில் அத்தாரிட்டிஸோடு நிறுத்திடக்கூடாது. வீட்டில் பாருங்கள், சிலர் சொல்கிறாங்க நான் எங்கெங்கே வேலை செய்கிறேன், நான் ஆஃபீஸரும் இல்லை, நான் ஒன்றும் இல்லை. ஆனால் வீட்டில் அதிகாரியாக இருக்கிறீங்கல்ல. ஒரு தகப்பன் என்கிற ஸ்தானத்தில் இருந்து வீட்டில் ஒரு அதிகாரியாக இருக்கிறீங்க, ஒரு தாய் என்கிற ஸ்தானத்திலிருந்து வீட்டில் அதிகாரியாக இருக்கிறாங்க. எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் அதிகாரம் உள்ளவர்களாக அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல நாம் இருக்கிறோம். வீட்டிலேயாவது உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. நீங்கள் சொன்னது தான் உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க செய்யணும் இல்லையா? நீங்கள் சொன்னபடி தான் உங்கள் பிள்ளைகள் நடக்கணும். அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லா அதிகாரமும், including parental authority, any kind of authority, உலகத்தில் இருக்கிற எந்த விதமான அதிகாரமும் தேவனால் உண்டாயிருக்கிறது. இருக்கீங்களா? அதனால தான் சொல்லிடுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். பிள்ளைகள் கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சா போதாது, பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். ஏன் பெற்றோருக்கு? எங்கள் அப்பாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்கல, எங்கள் அம்மாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்கல, நான் கீழ்ப்படிய மாட்டேனாக்கும். இல்லை, முடியாது. நான் நீதிபதி கீழ்ப்படிய மாட்டேன், எனக்கு அவரை பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. அரசாங்கம் நியமித்தவர் மட்டுமல்ல, தேவனால் நியமிக்கப்பட்டவர் அவர். அப்படி வாழ முடியாது, அப்படி உலகம் இருக்க முடியாது இல்லையா? அதுபோல பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ எல்லா அதிகாரமும் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போ எல்லா அதிகாரமும் தேவனால் உண்டாயிருக்கிறதுனா, அதிகாரம்னா நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் நாம். அதிகாரம் எல்லாம் தேவனிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், எல்லா அதிகாரமும் தேவனிடத்திலிருந்து உண்டாயிருக்கிறது. அதுபோலவே விசுவாசியின் அதிகாரமும் தேவனிடத்திலிருந்து உண்டாயிருக்கிறது. இன்றைக்கு விசுவாசிக்கு இந்த உலகத்திலே அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது தேவனிடத்திலிருந்து உண்டான அதிகாரம். தேவ ஊழியனாய் அவன் இருக்கிறான்னு சொல்லப்படுகிறது. யாரு? ஒரு நீதிபதி, ஒரு போலீஸ் அதிகாரி, அரசு அதிகாரி, இவரெல்லாம் தேவ ஊழியர்களாக இருக்கிறாங்க. வெறும் பாஸ்டர் மட்டும் இல்லை தேவ ஊழியர், அவர்களும் தேவ ஊழியர். அவர் லத்தி எடுத்துக்கிட்டு ரெண்டு போடு போடும்போது தேவ ஊழியராக தான் போடுறாரு அடங்காதவனுக்கு.
சொன்ன பேச்சு கேட்காதவனுக்கு. ஏன்னு சொன்னால் அவன் அடக்க வேண்டியது இவருடைய கடமையாக இருக்கிறது. கடவுள் இட்ட கட்டளை, வெறும் அரசாங்கம் கொடுத்த அதிகாரம் மட்டுமல்ல, கடவுள் அவரை அப்படி நியமித்திருக்கிறார். அதனால் அந்த அதிகாரத்தை அவர் செலுத்துகிறார் இல்லைங்களா? அப்ப நான் சொல்லுகிறேன், விசுவாசியினுடைய அதிகாரமும் தேவன் கொடுத்த ஒரு அதிகாரம். இந்த உலகத்திலே அதிகாரத்தை புரிந்து கொள்ளாத ஒரு ஆள் வெற்றிகரமாக வாழவே முடியாது. ஸ்கூலுக்கு போனால் வாத்தியாருக்கு கீழ்ப்படிஞ்சு ஆகணும். சில வாத்தியாருங்க சொல்றது கேட்டிருக்கீங்களா? ஏய் நீ வாத்தியாரா நான் வாத்தியாரா பாரு. சில வாத்தியார், சில பையங்க அப்படி அவன் வாத்தியார் மாதிரி நடந்துக்கிறது. உட்கார் முதல்ல நான் சொல்றதை கேளும் பாரு இல்லையா? அவனுக்கு விளங்கல அதிகாரம்னா என்ன விளங்கு? வா ஸ்கூலுக்கு வந்தால் வாயை மூடிட்டு பேசாமல் உட்காந்துருக்கணும். டீச்சர் எந்திரினா எந்திரிக்கணும், உட்காருனா உட்காரணும், இங்கே வானா வரணும், போனால் போகணும். டீச்சர் தான் அங்கே அதிகாரி, டீச்சருக்கு மேலே ஹெட்மாஸ்டர் அதிகாரி. இப்படியெல்லாம் இருக்குது பாருங்க. இதை அறிந்து கொள்ளாதவன் இந்த உலகத்தில் வெற்றிகரமாக வாழ முடியாது. ஸ்கூலில் சீக்கிரம் டிசியை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி பிள்ளை தேவையே கிடையாதுன்னு சொல்லி கொஞ்சம் அதிகாரத்தை பற்றி கற்றுக் கொடுத்து பிறகு கொண்டாங்கம்பாங்க. ஏன்னா இந்த பிள்ளையை வச்சு யாரும் போதிக்கவே முடியாது. இந்த பிள்ளை வெற்றிகரமாக படிக்க முடியாது, வெற்றிகரமாக இயங்க முடியாது. வெளியே வரும்போது நல்ல ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கிடைக்காது. ஏன்னா அதிகாரம்னா என்னன்னு விளங்கவில்லை. இருக்கீங்களா? அப்போ உலக வாழ்க்கையில் அதிகாரம்னா என்னன்னு தெரியலன்னா, அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு இயங்கவில்லை என்றால் வெற்றிகரமாக வாழ்வது கடினம். நான் சொல்லுகிறேன், ஆவிக்குரிய அதிகாரம் அதை விட ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு விசுவாசியும் தேவனால் அதிகாரம் பெற்ற ஒரு ஊழியன், தேவ ஊழியனாக இருக்கிறான். 4ஆம் வசனம் சொல்லுது, அவன் தேவ ஊழியக்காரன். எல்லாம் சொல்லுங்க, நான் தேவ ஊழியக்காரன். நான் சொல்லுகிறேன், உங்களுடைய சூழ்நிலையில் உங்கள் குடும்பங்களிலே ஒரு தகப்பனாய் இருந்து நீங்கள் அதிகாரம் செலுத்துறது மட்டுமல்ல, நீங்கள் தேவ ஊழியராய் இருக்கிறீர்கள். ஆவிக்குரிய அதிகாரத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். இருக்கீங்களா? 5 அப்பத்தி 2 மீன் எடுத்து 5000 பேர் எப்படி போஷித்தாரோ அது மேலே உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த 4 உருப்படிகள், இந்த 4 பேருக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு கண்டிப்பாக வயிறு நிறைய சோறு போட்டு ஆக வேண்டும். நீங்கள் 5000 பேரை போஷிக்கிறது இருக்கட்டும், இந்த 5 பேருக்கு கண்டிப்பாக வழி பண்ணணும். அதுக்கு என்ன ஜெபம் பண்ணுவீங்களோ, என்ன அதிகாரம் எடுப்பீங்களோ, என்ன பேசுவீங்களோ, என்ன கட்டளை இடுவீங்களோ, என்ன விசுவாசிப்பீங்களோ, என்ன செய்வீங்களோ, அதை செய்ய சொல்கிறார் கர்த்தர். ஹலோ, இருக்கீங்களா? உங்களுக்கு அதிகாரம் உண்டு. பசி பட்டினியில் இருந்துக்கிட்டு காசு இல்லை காசு இல்லைன்னு உட்காந்துக்கிட்டு ஒன்றும் கிடையாது அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவர் ஆதியிலே இந்த பூமி வெறுமையும் ஒழுங்கின்மையுமா இருக்கிறதை கண்டார். கண்டாரா இல்லையா? ஒருத்தர் சொல்றாரு, ஒன்றும் இல்லைனாலும் பரவாயில்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் சொன்னேன், கர்த்தரை விட பெரிய ஆளாயா நீ? என்ன கர்த்தர் ஆதியிலே எல்லாம் வெறுமையும் ஒழுங்கின்மையுமா இருக்கிறத கண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னாரா? ஒண்ணுமே இல்லைனாலும் பரவாயில்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பூமியின் மேல் ஜலமா இருக்குது, ஒன்றும் இல்லை, இருள் இருக்குது, பரவாயில்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னார். கிடையாது, வெறுமையை வெறுத்தார் அவர். வெறுமை இருக்கக்கூடாது, ஒழுங்கின்மை இருக்கக்கூடாது. உங்கள் குடும்பங்களிலே டிஸார்டர்லினஸ், ஒழுங்கின்மையை காண்கிறீர்கள், ஒழுங்கற்ற நிலையை காண்கிறீர்கள்.
காரியங்கள் நல்லா நடக்கல, ஒழுங்கற்ற ஒரு நிலை இருக்கிறது, காரியங்கள் அலங்கோலமாக இருக்கிறத காண்கிறீர்கள். என்னமோ தெரியலங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்கக்கூடாது. கர்த்தர் என்ன சொல்றாரு? அதிகாரத்தை செலுத்துங்கிறாரு. என்ன பண்ணு? அதிகாரத்தை செலுத்து. எப்படி அதிகாரத்தை செலுத்தணும்? அதுக்கு தான் தேவனே சாம்பிள் காமிச்சிட்டாரு. அவர் இருளின் மத்தியில் நின்று கொண்டு, ஒழுங்கின்மையும் வெறுமையின் மத்தியில் நின்று கொண்டு, வெறுமை இருந்தால் பரவாயில்ல நின்றுல, அவர் சொன்னார் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. சமுத்திரத்தில் மீன்கள் உண்டாக கடவுது, மிருக ஜீவன்கள் உண்டாக கடவுது, ஆகாயத்தில் பறவைகள் உண்டாக கடவுது, இப்படியே ஒன்று ஒன்றா உண்டாக கடவுது உண்டாக கடவுதுன்னு சொல்லி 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 பூமிக்கு அடியில் தங்கம் உண்டாக கடவுது, நிலக்கரி உண்டாக கடவுது, எண்ணெய் உண்டாக கடவுது இப்படின்னு சொல்லி நிரப்பி விட்டார். பூமியும் அந்த நிறைவும் கர்த்தருடையது. இந்த வெறுமை நிறைந்த பூமியை எல்லா வளங்களாலும் அவர் நிரப்பினார். அவர் சொல்றார், நீங்களும் அது போல நிரப்புங்கள். இருக்கீங்களா? அப்போ உட்காந்துக்கிட்டு இல்லை இல்லைன்னு பேசிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஆவிக்குரிய அதிகாரிகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்கணும் என்கிறது தேவனுடைய சித்தம். இதுக்கு வந்து மோசே கதறினது போல் ஆண்டவரே சிவந்த சமுத்திரம்னு கத்தக்கூடாது. அவர் சொல்கிறார், நீ கையை நீட்டுன்றாரு, நீ ரெண்டா பிளங்கிறார். நம்ம தான் எதாவது பண்ணணும். அதிகாரம் கொடுத்துட்டாரு, கொடுத்த பிறகு அவர்கிட்ட செய்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நாம் செய்ய, நாம் அதிகாரத்தை செலுத்த வேண்டும். அது அதிகாரம் வேலை செய்யும் பாருங்க. அப்போ அதிகாரத்தை புரிந்து கொள்வதில் தான் வாழ்க்கையின் வெற்றி இருக்கிறது. அநேக கிறிஸ்தவர்கள் அதிகாரத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறதுனால தான் ஆவிக்குரிய ஜீவன் என்ன ஞானஸ்நானம் எடுத்து என்ன ஆவியை பெற்று எல்லாம் பண்ணியிருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி இல்லாமல் இருக்கிறது காரணம் என்னன்னு சொன்னால், இந்த அதிகாரத்தை குறித்த சத்தியங்களை அறியாமல் இருக்கிறார்கள்.